Top five underrated gangster action movies இப்போ பார்ப்போம். டென்த் பிளேஸ்ல Rock N Rolla two thousand எயிட்ல வந்த படம் இது. இந்த மூவிக்கு என்ன ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ஹீரோ அண்ட் ஹீரோவோட ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிற பணத்தை கொள்ளை அடிக்கிறாங்க. ஆனா கொள்ளை அடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இது சாதாரண ஆட்களோட பணம் இல்ல, கேங்ஸ்டர்ஸோட பணம் அப்படின்னு. சோ இது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா மாறுது. இதுக்கப்புறம் என்னாச்சு இதான் ஸ்டோரி. படத்தோட திரைக்கதை நல்லா போகும். அண்ட் படம் சின்ன மூவி தான், ரன் டைம் கம்மி, அதனால படம் ஃபாஸ்டா தான் போகும். கிளைமேக்ஸும் மூவில நல்லாவே இருந்துச்சு. நெகட்டிவ்னு பார்த்தா ஒரு சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கும், அது நெகட்டிவ். ஆனா கண்டிப்பா ஒன் டைம் படத்தை பார்க்கலாம். இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் டென்னுக்கு சிக்ஸ் நான் ரேட்டிங் கொடுப்பேன். அமேசான் பிரைம்ல இந்த படம் தமிழ்ல இருக்கு. நைன்த் பிளேஸ்ல கார்லிட்டாஸ் வே நைன்டீன் நைன்டி த்ரீல வந்த மூவி இது. இந்த மூவிக்கு என்ன ஸ்டோரி என்னன்னா, கேங்ஸ்டர் ஒருத்தன் இருக்கான். அவன் அவனோட ஒய்ஃபை போதையில கொன்னுடுறான். ஆனா அந்த பொண்ணு சாதாரண பொண்ணு இல்ல, அது ஒரு கேங்ஸ்டரோட பொண்ணு. சோ இதை மறைக்க அவன் ட்ரை பண்றான், இருந்தாலும் தெரிஞ்சிருது. இதுக்கப்புறம் எப்படி அவன் தப்பிச்சான், இதான் இந்த மூவிக்கான ஸ்டோரி. கதை, திரைக்கதை, கிளைமேக்ஸ் மூணு இந்த மூவிக்கு பாசிட்டிவ். நெகட்டிவ்னு பார்த்தா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் அங்கங்க ப்ரெடிக்டபிளா இருக்கும். அதான் எனக்கு நெகட்டிவா பட்ட விஷயம். இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் டென்க்கு செவன் பாயிண்ட் ஃபைவ். இந்த படமும் அமேசான் பிரைம்ல தமிழ்ல இருக்கு. எய்த் பிளேஸ்ல உள்ள மூவி லெஜெண்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்த மூவி இது. இந்த மூவிக்கு என்ன ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கேங்ஸ்டர் குரூப்ல வேலை பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆசைனா, அந்த கேங்ஸ்டர் குரூப்ல இருக்கிறவங்கள விட இவங்க பெரிய கேங்ஸ்டரா வரணுங்கிறது ஆசை. அதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க பெரிய கேங்ஸ்டர்ஸ் ஆனாங்களா இல்லையா, இதான் ஸ்டோரி. மூவில ஆக்ஷன் நல்லாவே இருக்கும், படத்தோட திரைக்கதை நல்லா போகும். நெகட்டிவ் வந்து படம் அங்கங்க லேக் ஆகும். அண்ட் கிளைமேக்ஸும் அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல, இதான் நெகட்டிவ். ஆனா டோட்டலா படத்தை பார்க்கும்போது கண்டிப்பா ஒன் டைம் பார்க்கலாம். இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் டென்னுக்கு செவன் பாயிண்ட் செவன். அமேசான் பிரைம்ல இந்த படம் தமிழ்ல இருக்கு. செவன்த் பிளேஸ்ல உள்ள மூவி ஹெல் டூ தௌசண்ட் டென்ல வந்த மூவி இது. ஹீரோ வந்து போதைப் பொருள் பிசினஸ் பண்றான். ஆனா அதை ஷிப் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அதுல ஒரு பிரச்சனை இருக்கு, அதை சாப்பிட்டா செத்துருவாங்கன்னு. சோ இதை தடுக்க ஹீரோ அடுத்து என்ன பண்றாங்கிறத காமெடியாவும் காட்டிருப்பாங்க. இதான் ஸ்டோரி. படத்தோட பெரிய பாசிட்டிவ் திரைக்கதை, காமெடி எல்லாம் சொல்லலாம். கிளைமேக்ஸும் நல்லாவே இருக்கும், அங்கங்க ப்ரெடிக்டபிளா இருக்கும். இதான் நெகட்டிவ். இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் டென்க்கு எயிட். நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த படம் தமிழ்ல இருக்கு. அண்ட் இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்க முடியாது. ஆறாவது பிளேஸ்ல த இன்ஃபில்ட்ரேட்டர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்த மூவி இது. மூணு பேர் தப்பான பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்க. அந்த பணத்தை ஒரு இடத்துல மறைச்சு வைக்கிறாங்க. ஆனா அதை ஒரு போலீஸ் கண்டுபிடிச்சு அந்த பணத்தை எடுத்துட்டு போயிடுறாரு. சோ நெக்ஸ்ட் என்னாச்சுங்கிறதான் படம். பாசிட்டிவ் வந்து திரைக்கதை அண்ட் ரன் டைம் கம்மி, படம் கொஞ்சம் ஃபாஸ்டாவே போகும். நெகட்டிவ் ஃபேமிலியோட பார்க்க முடியாது. இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் டென்க்கு எயிட் பாயிண்ட் த்ரீ. நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த படம் தமிழ்ல இருக்கு. அஞ்சாவது பிளேஸ்ல உள்ள படம் Scarface நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்த மூவி. கேங்ஸ்டருக்குலாம் வேலை செய்யற அடியால ஒருத்தன் இருக்கான். அவன் இந்த தொழிலை இதோட விட்டு போயிடலான்னு அவனோட பாஸ் கிட்ட போய் சொல்றான். ஆனா பாஸ் விட மாட்டாரு. அவனுக்கு ரெண்டு வேலை கொடுக்குறாரு, இதை முடிச்சுட்டு நீ போ அப்படின்னு. சோ அந்த ரெண்டு வேலையை முடிச்சானா இல்லையாங்கிறது தான் ஸ்டோரி. இந்த மூவிக்கும் கதை, திரைக்கதை பாசிட்டிவ் தான். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, படம் நான் தேடி பார்த்த வரைக்கும் தமிழ் டப்ல இல்ல. அமேசான் பிரைம், ஜியோ சினிமால படம் இருக்கு. ஆனா தமிழ் டப்பு காட்டல. இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் டென்க்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ்.
ஃபோர்த் பிளேஸ்ல உள்ள movie New Jack City nineteen ninety ஒன்ல வந்த மூவி இது. ஒரு சாதாரண திருடன் ஒருத்தன் இருக்கான். அவன் செய்யாத ஒரு தப்புக்கு போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகுது. அந்த போலீஸ் எப்படி அவன் பழி வாங்கினான், இதுதான் ஒன்லைன் ஸ்டோரி. ஸ்டோரி சிம்பிளா தான் இருக்கும். ஆனா உள்ள இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் அதெல்லாம் சொல்லல. பாசிட்டிவ் வந்து விஷுவலா படம் பார்க்க நல்லா இருக்கும், திரைக்கதை நல்லா இருக்கும். நெகட்டிவ் வந்து கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் மாத்தி எடுத்திருக்கலாமோன்னு தோணுச்சு. மத்தபடி பெருசா குறை இல்ல. இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் டென்க்கு எயிட் பாயிண்ட் எயிட். அமேசான் பிரைம்ல இந்த படம் தமிழ்ல இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல உள்ள மூவி Traffic டூ தௌசண்ட்ல வந்த மூவி இது. ஒரு கேங்ஸ்டர் ஒருத்தன் இருக்கான். அவன் பண்ற பிசினஸ் வந்து அவனோட பொண்ணை பாதிக்குது. இதனால அந்த கேங்ஸ்டரோட ஒய்ஃபே அந்த கேங்ஸ்டரை எதிர்க்கிறா. அதுக்கப்புறம் என்னாச்சு இதான் ஸ்டோரி. படத்தோட பாசிட்டிவ் வந்து கதை, திரைக்கதை, கிளைமேக்ஸ் மூணுமே பாசிட்டிவ் தான். ஒய்ஃபே புருஷனை எதிர்க்கிறா. இது கொஞ்சம் வித்தியாசமான கதை தானே. ஒரு சில மூவிஸ் வந்திருந்தாலும் நிறைய இப்படி பார்த்திருக்க மாட்டோம். இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் டென்னுக்கு நைன். அமேசான் பிரைம்ல இந்த படம் தமிழ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல உள்ள மூவி Leon நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வந்த மூவி இது. இந்த மூவிக்கு என்ன ஸ்டோரி என்னன்னா, ஒரு கேங்ஸ்டர் ஒருத்தன் இருக்கான். சிட்டி வந்து அவனோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவனோட ஆப்போனன்ட் கேங்ஸ்டர் வந்து இவனை போட்டு தள்ள ட்ரை பண்றான். இந்த கேங்ஸ்டர் ஃபேமிலியோட இருக்கும்போது அப்ப வந்து இந்த கேங்ஸ்டரோட ஃபேமிலி இறந்து போயிடுது. கேங்ஸ்டர் மட்டும் தப்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் அவன் வந்து ஒரு பொண்ணை தத்து எடுத்து வளர்க்குறான். அந்த பொண்ணை வச்சு தான் கண்ட்ரோல்ல இருந்து கைவிட்டு போன சிட்டியை திரும்ப அவன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தானா இல்லையா, இதான் ஸ்டோரி. படத்தோட பெரிய பாசிட்டிவ் நிறைய அன்பிரடிக்டபிளா இருக்கும். மோஸ்டா ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நெகட்டிவ்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லைட்டா லேக் ஆகும். அண்ட் படம் தமிழ் டப்பும் இல்ல. ஆனா படம் பார்க்க நல்லா இருக்கும். இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் டென்க்கு நைன் பாயிண்ட் ஒன். அமேசான் பிரைம்ல இந்த படம் இருக்கு. ஆனா தமிழ் காட்டல. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உள்ள மூவி Good Fellas நைன்டீன் நைன்டில வந்த படம் இது. இந்த மூவிக்கான ஸ்டோரி என்னன்னா, ஒரு சின்ன பையன் கேங்ஸ்டரை பார்த்தே வளர்றான். ஆனா அவன் ஒரு கொடையாவே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல அவன் கேங்ஸ்டரா மாற ஆசைப்படுறான். அவன் மாறுனானா இல்லையா, இதான் ஸ்டோரி. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப், கிளைமேக்ஸ்னு எல்லாமே பாசிட்டிவ் தான். படம் சூப்பரா போகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சில சீன் மட்டும் ப்ரெடிக்டபிளா இருக்கும். அதான் சின்ன நெகட்டிவ். அண்ட் இன்னொரு நெகட்டிவ் என்னன்னா, இந்த படம் தமிழ்ல இருக்கு அமேசான் பிரைம்ல. ஆனா டப்பிங் அந்த அளவுக்கு சூப்பரா இல்ல, ஓகேவா தான் இருக்கு. இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் டென்க்கு நைன் பாயிண்ட் ஃபைவ். இதுல ஏதாச்சும் படம் நீங்க பாத்திருக்கீங்களா, இல்ல இனிமே தான் படம் பார்க்க போறீங்கன்னா அது என்ன படங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.